Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கிய நாமக்கல் குமாரபாளையம் கிட்னி திருட்டு வழக்கை விசாரிக்க மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்தது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு திமுக அரசுடைய தலையில நாலு குட்டு வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. மீண்டும் நாமக்கல் குமாரபாளையம் கிட்னி திருட்டு வழக்கு சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கு. எதற்காக மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய உத்தரவை தமிழ்நாடு அரசு எதுக்குது, ஏன் இந்த சிறப்பு புலனாய்வு குழு வேணான்னு சொல்லுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சங்கிலி திருட்டு, மணல் திருட்டு, மலை திருட்டு, கனிமவள திருட்டு அப்படின்னு பல திருட்டுகளை கேள்விப்பட்டோம். ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்டது நாமக்கல் குமாரபாளையம் பகுதியில் நடந்த இந்த கிட்னி திருட்டு. வா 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 கிட்னி முறைகேடு. ஏன்னா திருட்டுன்னு சொல்லக்கூடாது, குடிகாரன்னு சொல்லாதீங்க, மதுப்பிரியர்னு சொல்லுங்க, நோயாளின்னு சொல்லாதீங்க, பயனாளர்னு சொல்லுங்க. அது மாதிரி இவர் கிட்னி திருடன்னு சொல்லாதீங்க, கிட்னி முறைகேடு செய்வர்னு சொல்லுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் செயல் சிங்கர்காரே மா சுப்பிரமணியன் சொன்னார். இப்போ நாமக்கல் குமாரபாளையம் பகுதியில் ஏழ்மையினுடைய பிடியில, வறுமையினுடைய கோரப்பிடியில வாழ்ந்த நெசவாளர்களை குறிவைத்து தான் இந்த கிட்னி திருட்டு நடந்துச்சு. ஒரு வாரத்திற்கே அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் தான் அவங்களுக்கு சம்பளம். அதுவும் இந்த பொங்கலுக்கு அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய வேட்டி சேலையை நெய்யக்கூடிய தொழிலை மட்டும்தான் கைத்தறி நெசவாளர்கள் பண்றாங்க. அப்படி கைத்தறி நெசவாளர்களை குறிவைத்து இந்த கிட்னி திருட்டு நட நடத்தப்பட்டது திமுகவுடைய எம்எல்ஏ உடைய மருத்துவமனையில். திமுகவுடைய எம்எல்ஏ பெரம்பலூர் மண்ணச்சநல்லூருடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுடைய மருத்துவமனை பெரம்பலூர் இருக்கு. பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை தான் இந்த கிட்னி திருட்டு நடந்தது என்பது எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். அதே போல திருச்சியில் கூடிய அதே திமுகவுடைய குடும்பத்தை சார்ந்த திமுக நெருக்கமான சித்தார் மருத்துவமனை திருச்சி தில்லைநகர் ஏழாவது கிராஸ்ல இருக்கு அந்த சித்தார் மருத்துவமனை. இந்த ரெண்டு மருத்துவமனையிலையும் கிட்னி முறைகேடு நடந்திருக்கு, கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசே உறுதிப்படுத்திச்சு. தமிழ்நாடு சுகாதாரத்துறை இந்த ரெண்டு மருத்துவமனைக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இனிமேல் இங்க கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைகள் பண்ணக்கூடாது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அவங்களுக்கு வந்து சம்மன் மாதிரி கொடுக்குறாங்க. இதற்கு பிறகு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில பரமக்குடியை சார்ந்த சக்தீஸ்வரன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் ஒரு பொதுநல வழக்கை போடுறாரு. அந்த பொதுநல வழக்கில் என்ன சொல்றாருன்னா, இந்த கிட்னி திருட்டு வழக்கை முறையாக விசாரிக்கணும் அப்படின்னா சிபிஐ விசாரணை வைக்கணும்னு சொல்றாரு. மதுரை உயர்நீதிமன்ற கிளை இதை விசாரிச்சுட்டு அவங்க சிபிஐ வைக்காம ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை, எப்படி இந்த கரூர் வழக்கில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் நியமிச்சதோ, அண்ணா அண்ணா நகர் பாதிக்கப்பட்டது சிறுமிக்காக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சாங்களோ, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சாங்களோ, அப்படி இந்த வழக்கிலும் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை எஸ்ஐடியை ஃபார்ம் பண்றாங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு யார் இருக்காங்க அப்படின்னா, தென்மண்டல ஐஜிஆர் கூடிய பிரேமானந்த் சின்ஹா, அவருக்கு கீழே நிஷா சிலம்பரசன் அப்படிங்கிற ஒரு எஸ்பி, கார்த்திகேயன் அப்படிங்கிற எஸ்பி, அப்புறம் மதுரை எஸ்பி அரவிந்த், இவங்க தலைமையில் ஒரு ஐந்து நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. இதை எதிர்த்து தான் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு போகுது. இங்க சிறப்பு புலனாய்வு குழு நியமித்த சென்னை உயர்நீதிமன்ற கிளையுடைய உத்தரவை எதிர்த்து தவெக மேல்முறையீடு போச்சு. அந்த மேல்முறையீட்டில் நியாயமான நேர்மையான அதிகாரியத்தான் நியமிச்சிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லுது. ஆனால் இந்த வழக்கில், இந்த கிட்னி திருட்டு வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வைக்குது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு போகுது. என்னையா, ஒன்று இந்த பக்கம் நிற்கணும், இல்லை அந்த பக்கம் நிற்கணும். தாவேக்காவுடைய வழக்கில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வச்சதை நீங்க சரின்னு சொல்றீங்க. அதாவது மரியாதைக்குரிய சென்னை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் வந்து சிபிஐயில் இருந்தவர், அவர் நேர்மையான அதிகாரி அப்படின்னு சொல்ல, உண்மையில் நேர்மையான அதிகாரி தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. அவர் நியமித்தது சரி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு இங்க அப்படியே தலைகீழ மாறி இந்த அதிகாரிகள் வேண்டாம், நாங்கள் நியமிக்கும் அதிகாரிகள் வைக்கணும். சம்பந்தப்பட்டது திமுக எம்எல்ஏ, திமுக ஆட்சி நடந்திருக்கு, நீங்க சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி வழக்கறிஞர் சக்தி வீசன் சொன்ன அடிப்படையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அதிகாரி நியமிச்சா அந்த அதிகாரிகள் வேண்டாம், நாங்க சொல்ற அதிகாரியை போடுங்க. அதாவது நானே ஒருத்தரை நாலு பேரை அடிச்சுவிட்டு என் அண்ணன் தம்பியெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண சொன்னா எப்படி இருக்கும்? அந்த என் அண்ணன் தம்பியெல்லாம் சேர்ந்து எனக்கு பஞ்சாயத்து பண்ணுவானா, இல்லை நான் அடித்தவனுக்கு ஆதரவு அனுப்பானா? நடுநிலை அப்படின்னு நிற்பான். பொதுவான ஆளை வச்சாதான் நடுநிலையை பார்க்க முடியும். இப்போ இந்த அதிகாரிகளை ஏன் நியமிக்க கூடாதுன்னு தமிழ்நாடு சொல்லியிருக்கு அப்படின்னா, பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் இந்த Karthikeyan S P, Nisha Silambarasan S P, I P S அதிகாரி, இவங்களெல்லாம் ஏன் நியமிக்க கூடாதுன்னு சொன்னா, இவங்கெல்லாம் இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வராங்க. இந்த அதிகாரிகள்லாம் வெவ்வேறு மாவட்டங்களை பணி செய்கிறாங்க. இவங்க வந்து விசாரிக்கும் பொழுது இவங்களுக்கு நிர்வாக சிக்கல் இருக்கு, அதனால இவங்க வைக்கக்கூடாது. நாங்கள் சிறப்பு புலனாய்வு குழு வேணான்னு சொல்லலை, இந்த அதிகாரிகள் வேண்டாம்னு சொல்றோம். எப்படி இருக்கு பாருங்க. இதே தாவேக்காவுடைய கரூர் வழக்குல அஸ்ரா கர்க் இருக்காரு. அஸ்ரா கர்க் என்ன கரூர்ல இருக்காரா? கரூருக்கும் சென்னைக்கும் முன்னூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர், முன்னூத்தி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் பயணம் பண்ணி அஸ்ரா கர்க்கு கரூர்ல போய் விசாரணை நடத்த முடியும் என்றால், அதே போல பிரேமானந்த் சின்ஹா தலைமையில் திருச்சிலையும் இதுலையும் விசாரிக்க முடியாதா? திருச்சிலையும் நாமக்கல் குமாரபாளையத்தை விசாரிக்க போறாங்க. என்ன பெரிய டிஸ்டன்ஸ்? ஏன் அந்தந்த ஊர்ல எஸ்பி ஆஃபீஸ் இருக்கு, அந்தந்த ஊர்ல காவல்துறை குவார்டர்ஸ் இருக்கு. இல்லைன்னா ஒரு அறை எடுத்து தங்க போறாங்க, இல்லை ஒரு ரூம் போட்டுக்க போறாங்க. இதுல என்ன சிக்கல் இருக்கு? என்ன பொழுதுனைக்கு நூ thirty twenty four into seven இல்லை முப்பது நாட்களும் அறை எடுத்து தங்க போறாங்களா? ஒரு தங்கி இருந்து ஒரு ரெண்டு நாள் விசாரிக்க போறாங்க, அப்புறம் திருச்சி போக போறாங்க, அப்புறம் வந்து லால்குடி போக போறாங்க, அப்புறம் அங்கிட்டு பெரம்பலூர் போக போறாங்க. இதுல விசாரிக்கிறதுல என்ன சிக்கல் ஏற்பட போகுது? இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு போச்சு. உச்சநீதிமன்றம் இல்லை, சிறப்பு புலனாய்வுக்குழு நியமித்திருக்கிற மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய உத்தரவை நாங்கள் கண்டிக்க முடியாது, எதிர்க்க முடியாது. அது அவருடைய உத்தரவை நாங்கள் எதிர்க்க முடியாது. அந்த சிறப்பு புலனாய்வுக்குழு விசாரிக்கணும்னு சொல்லி திமுக அரசனுடைய தலையில நாலு குட்டு வச்சு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, திமுக அரசு எதற்கு பயப்படுகிறது? யாரை காப்பாற்ற உச்சநீதிமன்றம் போயிருக்கீங்க?
உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த சிறப்பு புலனாய்வு குழு வேண்டாம், நாங்க வைக்கிற அதிகாரிகள் தான் போடணும் அப்படின்னா அங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது என்பதை திமுக அரசு வெட்ட வெளிச்சமாக உச்சநீதிமன்றத்தில் போட்ட இந்த மேல்முறையீட்டில் தெரிய வருது. மரியாதைக்குரிய மன்னச்சனுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், இந்த கிட்னி திருட்டு வழக்கு தமிழ்நாடு முழுக்க பத்தி எரியுது. ஒட்டுமொத்த கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பொறுப்புள்ள சட்டமன்ற உறுப்பினரா, ஒரு பொறுப்புள்ள கட்சிக்காரனா, ஒரு மக்கள் பிரதிநிதியா என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு தெரியாம என் மருத்துவமனை நடந்துருச்சுங்க, நடந்துருச்சு நடந்துருச்சு நடந்ததுனால தான் தமிழ்நாடு சுகாதாரத்துறை இனிமேல் வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாதுன்னு நோட்டீஸ் அனுப்புறாங்க. நோட்டீஸ் அனுப்புனதுலேயே தெரிஞ்சிருச்சு, நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுடைய கிட்னிகள் திருடப்பட்டிருக்கிறது, பல ஆயிரம் கிட்னிகள் இங்கே பரிமாறப்பட்டிருக்கிறது, வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு. ஆனா அவர் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, எங்களுக்கு எப்பெல்லாம் பணம் தேவையோ நாங்கள் அப்பெல்லாம் கிட்னியை திருடுவோம். நக்கலா சொல்றாரு, எப்பெல்லாம் பணம் தேவையோ அப்பெல்லாம் கிட்னி திருடுவோம், ரோல்ஸ் ராய்ஸ் கார் கூட நாங்கள் கிட்னி திருடி தான் வாங்கியிருக்கோம் ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா பேசுகிற மாதிரி, எங்கள் எங்கள் அப்பா வச்சுக்க ரோல்ஸ் ராய்ஸ் காரோட மதிப்பு பதினாலரை கோடி, ஒரு கிட்னி இது பண்ணால் எங்களுக்கு ரெண்டு லட்சம் கிடைக்கும், இந்த ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சமாக சேர்த்து நான் எப்போ வந்து எத்தனை கிட்னி எத்தனை கார் வாங்குறது அப்படின்னா ஊரில் இருக்கிற எல்லார் கிட்னியும் திருடணும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா எனக்கு எட்டாயிரம் கோடி, ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி எனக்கு கொடுத்துருக்காரு. எங்கள் நாலு அக்கா, நான் ஒரு பிள்ளை, நாலு அக்காளுக்கு நாலு காலேஜை கொடுத்துருக்காரு, எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் ஆண் பிள்ளை என்பதனால எனக்கு எங்கள் அப்பா அதிகமாக கொடுத்துருக்காரு. திமுகவோட சமத்துவத்தை பாருங்க. கருணாநிதி தான் சொன்னாரு, ஆணுக்கு நிகராக பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கு என்று கொண்டு வந்தவர் கருணாநிதி என்று மார்தட்டுகிற திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு, நான் ஆம்பளை பிள்ளை என்பதனால எங்க அப்பா எனக்கு கூடுதலாக கொடுத்துருக்காரு. அப்ப ஆம்பளை பிள்ளை அப்படிங்கிறது ஒரு அது ஒரு ஒரு என்னது சமத்துவம். இதுதான் உங்களுடைய பெண் விடுதலை. என்ன ஆம்பளை பிள்ளை என்பதனால எங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காரு, பொம்பளை பிள்ளை என்பதனால எங்கள் அக்காவுக்கு கொஞ்சம் காலேஜ் மட்டும் கொடுத்துருக்காரு, எனக்கு எட்டாயிரம் ஏழாயிரம் கொடுத்துருக்காரு. பதினாலாயிரம் பதினாலு கோடி காரில் போகிற நாங்கள் எதுக்கு கிட்னி திருடணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் பதினாலு கோடி காரில் போகிறவன் கிட்னி திருட மாட்டான் இருக்கா? பதினாலு கோடி காரில் போகிறவன் எப்படி நியாயமாக நேர்மையாக மருத்துவமனை நடத்துவான் அப்படிங்கிற ஏதாவது சான்றுகள் இருக்கா? பணக்காரன் தானே கொள்ளடிக்கிறான், பணம் இருக்கவன் தான் அதிகமாக இன்னும் கொள்ளடிக்கிறான். அப்போ கதிரவன் வந்து அதில் ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டார். ஒரு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறணும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியருடைய ஒப்புதல் வாங்கணும், தாசில்தாருடைய ஒப்புதல் வாங்கணும். யார் கிட்னியை கொடுக்குறாங்களோ யார் கிட்னியை வாங்குறாங்களோ ரெண்டு பேருமே மதுரை அரசு மருத்துவமனைக்கு அங்கே அழைச்சிட்டு போகணும், டீன் ஒப்புதல் கொடுக்கணும். அப்போ மதுரை டீனு, மா மாவட்ட ஆட்சியர், எஸ்பி, கமிஷனரு, தாசில்தாரு இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கிட்னி திருட்டை நடத்துனாங்கன்னு கதிரவன் சொல்ல வராரா? கிட்னி திருட்டு நடந்துருச்சு, கிட்னி திருட்டு நடந்திருக்கு, தமிழ்நாடு சுகாதாரத்துக்கு கொடுத்த சம்மனே சாட்சி, இனிமேல் இங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுவே சான்று வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க சொல்றாங்க. அப்படின்னா மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், தாசில்தார், டீனு, இது எல்லாரும் அப்ரூவல் கொடுத்த பிறகுதான் நாங்கள் கிட்னி எடுத்தோம்னா அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன கொடுத்ததுனால அப்ரூவல் கொடுத்தாங்க? டாக்குமெண்ட்டை ஒரிஜினலாக கொடுத்தீங்களா, பொய்யா கொடுத்தீங்களா, இல்லை வேற எதுவும் கரப்ஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு தான் எஸ்ஐடி.
வாங்க வாங்க கிட்னி எடுத்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம் உனக்கு. அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நாலு டாக்டர் இருக்கணும். நாலு டாக்டர் அப்படின்னா சர்ஜன் ரெண்டு பேர் இருக்கிறது, அந்த யூராலஜி சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கணும், மூணு. அதில் மூணு சர்ஜனு, ஒரு யூராலஜிஸ்ட்டு, ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கணும். அஞ்சு பேர் இருந்தால் தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும். அதுக்கு வந்து மூணு பர்மிஷன் வாங்கணும். மதுரையில் போய் இவர் தான் பண்ணிக்கிறாருன்னா இவரையும் கூட்டிகிட்டு போகணும். இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி தாசில்தார், ரிட்டையர்டு ஜட்ஜி, டிஆர்ஓ, அதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனரு, அதுக்கப்புறம் அங்கே dean, Madurai medical college dean, இவங்க எல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்காந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கோடிக்கு சொத்து கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. ஒரே பையன், மூணு அக்கா, மூணு அக்காவுக்கு தனித்தனியாக காலேஜ் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து நிறைய கொடுத்துருக்காரு, ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால.
இந்த கிட்னி திருட்டு தொடர்பாக சாட்டில் ஏற்கனவே ரெண்டு காணொலி வெளியிட்டிருந்தோம். ஏன்னா திருச்சியில் நான் இருந்தவன், இதே தனலட்சுமி மருத்துவமனைக்கும் நான் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவாக போயிருக்கேன், இந்த சித்தார் மருத்துவமனைக்கும் மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் போயிருக்கேன். அன்னைக்கே, இன்னைக்கு இல்லை, நான் சொல்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மருத்துவமனை குறித்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் உண்டு. மருத்துவ பிரதிநிதிகள் மத்தியில், மெடிக்கல் கம்பெனிஸ் மத்தியில் இது போல இது வந்து கிட்னி திருட்டு மருத்துவமனைனே பேசிக்கொள்வார்கள். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி பக்கத்தில் பேசிக்கிட்ட செய்தி அது வெளியே வருவதற்கு, அது குற்றச்சாட்டாக மாறி வழக்காக மாறுறதுக்கு பத்து வருஷம் எடுத்திருக்கு. இது வெறும் நூறு கிட்னிலாம் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்ல முடியும். இதில் ஆப்பிரிக்காவை சார்ந்த ஒரு கும்பல் இருக்கு. இந்த கிட்னி இங்கே மட்டும்தான் மாற்றம், அதாவது கிட்னி இங்கே எடுத்துடுறான், விற்கப்பட்டது யாருக்குன்னு இருக்குல்ல. பொதுவாக ரேண்டமாக ஒரு கிட்னி வந்து எடுத்த உடனே இப்போ என் கிட்னி எடுத்து எல்லாருக்கும் பொருத்த முடியாது. என் கிட்னி யாருக்கு பொருந்துது அப்படிங்கிறத அவருடைய பிளட் குரூப்பு, என்னுடைய பிளட் குரூப்பு, அப்புறம் நிறைய சாம்பிள்ஸ் எடுத்து டிஷ்யூ டிஷ்யூ சாம்பிள்ஸ் எடுத்து எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் அந்த கிட்னி வந்து ஒரு லட்ச, அதாவது ஆயிரத்தில் ஒருத்தங்க, பத்தாயிரத்தில் ஒருத்தங்க அப்படின்னு தான் கிட்னி பொருந்தும். இவங்க என்ன பண்ணுறதுன்னா, ஒருத்தர் கிட்னி தேவைப்படுதுன்னா அவருடைய சாம்பிளை வச்சுக்கிறது, ரேண்டமாக ஒரு பதினாலு பேர் பதினஞ்சு பேர் செக் பண்ணி பார்க்குறது, ஒரு நூறு பேர் செக் பண்ணி பார்க்குறது, எது பொருந்துதோ அவங்ககிட்ட இருந்து எடுக்கிறது. கிட்னி எடுத்து வச்சுக்கிட்டு பொருத்துறது இல்லை, தேவைப்படும் போது வச்சுக்கிட்டு இவங்க கிட்ட வந்து கிட்னியை வாங்குறது. அப்படி இங்கேயும் இந்த கிட்னி பரிமாறப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் வெளிநாடுகளுக்கு இந்த கிட்னி திருட்டு நடைபெறுகிறது. வெளிநாடு சந்தையில் அஞ்சு கோடி பத்து கோடி வரைக்கும் கிட்னி போகுது. ஒரு பெரும் பணக்காரனாக இருப்பான், அவனுக்கு கிட்னி தேவைப்படும். அவன் உறவினர்களோ நண்பர்களோ இல்லை மனைவியோ அந்த கிட்னி பொருந்தாது. அங்கே இது போல் கிட்னி அறுவை சிகிச்சைக்கு பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக வெளிநாடுகளில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ண முடியாது. அப்படி பண்ணால் பெரிய அஃபென்ஸ். அது அவனுடைய உறவினராக இருக்கணும், அவங்களுக்கு முழு முழுமையான சம்மதம் இருக்கணும், இரத்த சொந்தமாக இருக்கணும். இரத்த சொந்தமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு சிறுநீரகத்தை கொடுக்க முடியும். இங்கேயும் அந்த சட்டம் இருக்கு. இங்கேயும் ரத்த சொந்தமாக இருக்கணும், இங்கேயும் வந்து முழுமையான சம்மதத்தை தெரிவிக்கணும், பல ரூல்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே ரத்த சொந்தமே இல்லாத, முன்பின் தொடர்பு இல்லாத நபரிடமிருந்து கிட்னி வாங்கி பொருத்தியதே நூறு விழுக்காடு அஃபென்ஸு. ஒவ்வொரு கிட்னி மாற்ற அறுவை சிகிச்சைக்கும் பத்து வருஷம் தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கக்கூடிய வழிவகை இருந்தும் கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சு. சர்வசாதாரணமாக நக்கல் பண்ணி மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் பேசுறாரு. அந்த கருத்தை கூட கண்டனம் தெரிவிக்கல. அதில் துளியளவு கூட அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லைன்னு தெரியுது. ஏன்னா பண திமிரு, அதிகார திமிரு, நம்ம கட்சி, நம்ம ஆட்சி, நம்ம அதிகாரம். ஐம்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது கல்லூரி, பத்து ஆண்டுகளில் இவ்வளவு கல்லூரிகள் வளர்ந்தது எப்படி? யாராவது ஒருத்தர் யாராவது வளர முடியுமா? இந்த பதினஞ்சு ஆண்டுகளில் சாதாரணமாக ஒரு பெரம்பலூர் பக்கத்தில் ஒரு ஊரில் கிராமத்தில் சாராயம் வித்தவர் சீனிவாசன். யார் இந்த பெரம்பலூர் சீனிவாசன் இருக்கார்ல, தனலட்சுமி சீனிவாசன், சாராயம் வித்தவர். கதிரவனுடைய அப்பா சாராயம் வித்தவர். யாராவது மறுக்க முடியுமா? ஆதாரம் இருக்கு. அப்படி சாராயம் வித்த ஒருத்தர் எப்படி இத்தனை கல்லூரிக்கான அதிபதியாக மாறியது எப்படி? இப்படி ஒரு கல்வி தந்தையாக ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போற அளவுக்கு மாறியது எப்படி? அப்ப எல்லாமே முழுக்க முழுக்க பினாமி பணம். இப்ப ஏன் தமிழ்நாடு அரசு பயப்படுது அப்படின்னா, ஏன் இந்த எஸ்ஐடி வேணாம், நாங்க சொல்ற அதிகாரியை போடுங்க அப்படின்னா, இந்த அதிகாரிகள் நேர்மையாக இந்த வழக்கை விசாரிச்சா இது வெறும் கிட்னி திருட்டு வழக்கா மட்டும் இருக்காது, இவருடைய பல முறைகேடுகள் வெளியே வர வாய்ப்பு இருக்குது என்பதனால மடியில கணம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை. அப்ப மடியில ஏதோ இருக்க போய் தானே பயப்படுறீங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.